எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் பல்வேறுபட்ட பாடசாலைகளில் கணித விஞ்ஞான பிரிவுகளில் கல்வி கற்ற மாணவர்கள் இன்றைய தினத்தில் நாங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். இந்த மாணவர்கள் அனைவரும் இடை இணைந்து நாங்கள் ஒரு சமூக செயற்பாட்டு நிறுவனமாக ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக செயற்பாட்டு நிறுவனமாக பரிணமித்து அதனுடைய முதலாவது சமூக செயற்பாட்டை இன்றைக்கு நாங்கள் கோணாவில் மண்ணில் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய நண்பர் பிசியோதெரபிஸ்ட் எல்லோராலையும் நன்கு அறியப்பட்ட டாக்டர் ரகுதரன் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அதே போல் எங்களோட எங்களோட சேர்ந்து கல்வி கற்ற பல்வேறுபட்ட வைத்திய நிபுணர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. அவர்கள் தொடர்ந்து இங்கே மருத்துவ சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு பகுதிகளாக அதில் பார்ப்போம். ரகு, வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி போயிட்டு இருக்கு எங்களோட மருத்துவ முகாம்?
ரெண்டாயிரத்தி ஒன்பது கணித விஞ்ஞான பிரிவு கிளிநொச்சி மாவட்டமான சிறந்த முறையில் இது ஒழுங்கமைக்கப்பட்டு அவர்களின் சிறந்த நெறிப்படுத்தலில் இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கிளிநொச்சி கோணாவில் மகாவித்தியாலயத்தில் அவர்கள் பொது மருத்துவம், சிறுவர் மருத்துவம் மற்றும் இயன் மருத்துவம், சித்த மருத்துவம் மற்றும் கருப்பை புற்று பரிச புற்றுநோய் பரிசோதனை மற்றும் செக்ஸுவல் டிரான்ஸ்மிட் டிசீஸ் என சொல்லப்படுகின்ற பால்வினை நோய் சம்பந்தமான பரிசோதனை சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட அதை அதனை விட மருந்துகள் வழங்குதல் மற்றும் இரத்த பரிசோதனைகள் மற்றும் இதர சேவைகளும் இங்கு சிறப்பாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை இவர்கள் மிக சிறந்த முறையில் ஒழுங்கமைத்து நிதி அனுசரணையும் பெற்று மற்றும் இதர அனுசரணைகளும் கிளிநொச்சி பிராந்திய சுகாதார திணை கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் அனுசரணையும் சிறந்த முறையில் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம், நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் அவர்கள் எங்களுடைய நாட்டில் தளத்திலும் புலத்திலும் பல்வேறுபட்ட நாடுகளில் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இலங்கையை பொறுத்த மட்டும் அவர்கள் பல்வேறுபட்ட நிறுவனங்கள்ல மருத்துவர்களாக, பொறியியலாளர்களாக, தொழிலதிபர்களாக, தொழில் முனைவோர்களாக பல்வேறுபட்ட பரிணாமங்களை வந்து அவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கு அவை எல்லாரையும் நாங்கள் ஒன்று திரட்டி எங்களுடைய சக்தியினுடைய ஒரு வெளிப்பாடாக இந்த மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் நாங்கள் ஒவ்வொரு செக்ஷனாக நாங்கள் பார்க்கலாம். ரகுதரன் சொன்னது போன்று கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கு மேற்பட்ட பிரிவுகள் எங்களுடைய மருத்துவ சேவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருத்தராக வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு போவோம். என்ன ரகு?
நன்றி.
ரகு, இன்றைய காலம் ஒன்பது மணிக்கு நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த மருத்துவ முகாமை ஆரம்பிச்சிருந்தோம். ஆரம்பிச்சதுல இருந்து வந்து எங்களோட பல்வேறுபட்ட பிரிவுகளில் வந்து மக்கள் சேவையை பெற்று சென்று கொண்டிருக்கிறாங்க.
நிச்சயமாக
அதுக்கான பதிவுகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கு. நாங்கள் என்னென்ன பிரிவுகளில் என்ன மாதிரியான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கு, எத்தனை பேர் அதற்கான சிகிச்சைகளை பெற்று சென்றிருக்கின்றார்கள் என்றதை பற்றி பார்க்கலாம். நாங்கள் அவரோட கதை
நல்ல விடயம், வாங்க பார்ப்போம். நண்பர் வியூசன், இன்றைக்கு எத்தனை நோயாளிகள் வந்து வந்திருந்தவ, எத்தனை பேரை நீங்கள் பதிஞ்சிருக்கிறீங்க?
ஆயுர்வேதத்தில் வந்து அறுபத்தி ரெண்டு பேர் வந்திருக்கோம் இது வரைக்கும்.
ஆயுர்வேதத்தில் அறுபத்தி ரெண்டு பேர் மொத்தமாக வந்திருக்கிறோம். மற்ற மற்ற பிரிவுகளில் வந்து
ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனியாக பதிவு நடந்து கொண்டிருக்கு.
அவர்கள் ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனியாக பதிவு செய்கிறார்கள். நீங்கள் எந்த பிரிவை பதிஞ்சிருந்த நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கணும்?
ஜென்ரல் பதிஞ்சிருந்தனால் நூற்றி பதினெட்டு பேர்.
ஆ, ஜென்ரல் மெடிக்கல் பொது மருத்துவத்தில் வந்து நூற்றி பதினெட்டு பேர். ஆ, கூடிய எண்ணிக்கையான நோயாளர்கள் அதில் பதிவாயிருக்கணும். சிறுவர்களில் வந்து சிறுவர் பிரிவில் பீடியாட்ரிக்கில் வந்து சிறுவர் மருத்துவத்தில் வந்து நூ நாற்பத்தைந்து நோயாளிகள் பதிஞ்சிருக்கிறீங்க.
நாற்பத்தஞ்சு.
பாருங்க, நம்ம பவித்திரமான இவ்வளவு நேர பகுதிகள் எங்களுக்கு இருக்கு.
தற்போது பன்னெண்டு அரை இதுவரை இத்தனை நோயாளிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
பேஷண்ட்ல நாலு.
ஆம், ஜினனோப்ஸ் பேஷனில் வந்து அதாவது பெண் நோயியல் சம்பந்தமான நோயியல் வந்து நாலு பேஷண்ட் பதிவு.
எஸ்டிடி பேஷண்ட் வந்து ஒன்று.
எஸ்டிடி அதாவது பால்வினை நோய் சம்பந்தமான பிரிவில் வந்து ஒரு நோயாளி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
அதிகாலை நாங்கள் அந்த மருத்துவ முகாம் ஆரம்பித்த நேரம் பார்த்தோம்னா இந்த பகுதியில் நிறைவான மக்கள் வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இந்த மதிய நேரம் லஞ்ச் டைம் பண்ணுறபடியாக கொஞ்சம் மக்கள் வந்து குறைவான வகையில் காணக்கூடியதாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட எத்தனை மருத்துவர்கள் அங்கே சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்?
அங்கு பொது மருத்துவத்தில் வந்து ஆறு மருத்துவர்களும் சிறுவர் மருத்துவம் தொடர்பாக இரண்டு மருத்துவர்களும் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தற்போது
நாங்கள் அதில் பார்த்தோம்னா சிறுவர் மருத்துவ நோயாளர்கள் வந்து எத்தனை பேர் இந்த சேவையை பற்றி இதுவரை சென்றிருந்தார்கள்?
சிறுவர் மருத்துவத்தில் வந்து நாற்பத்தஞ்சு நோயாளிகள் இதுவரை சிகிச்சை பெற்று சென்றிருக்கிறார்கள்.
தொடர்ச்சியாக
பொது மருத்துவத்தில் வந்து நூற்றி இருபதுக்கு உட்பட்ட நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று சென்றிருக்கிறார்கள்.
நாங்கள் நார்மலாக வந்து அதற்கு காட்சி பிரபு ஒவ்வொரு பகுதியை நாங்கள் பார்த்து பார்த்து வந்து இப்போ நாங்கள் உங்களோட செக்ஷனுக்கு வந்திருக்கிறோம். இயன் மருத்துவம் நான் உள்ள போய் பார்ப்போமா இல்லை நீங்கள் குமனா சொல்றீங்களா நாங்கள் இங்கே எந்த மாதிரியான சேவைகள் வழங்கியிருக்கிறீங்க காலையில இருந்து சொல்லி?
இங்கே இயன் மருத்துவத்தில் மே பிரதானமாக வந்து நாரி நோய் மற்றும் முழங்கால் மூட்டு நோய் அல்ல மற்ற நடக்க இயலாத ஆட்கள், பக்கவாதங்களால் பாதிக்கப்பட்ட ஆட்கள், நரம்பு தளர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு நடக்க இயலாத இருக்கிற ஆட்களுக்கு வந்து அவை நடக்கிறதுக்கான மீண்டும் நடக்கிறதுக்கான வழிவகை செய்கிறதுக்கான பயிற்சிகள் மற்றும் முதுகு வலி மற்றும் முழங்கால் மூட்டு நோய்களுக்கான பயிற்சிகளை வந்து சிறந்த முறையில் வந்து இங்கே பிசியோதெரபிஸ்ட் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார். வந்து அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சு மேற்பட்ட பே நோயாளிகளை வந்து பார்வையிட்டிருக்கின்றார். அந்த வகையில் அவர் தனது சேவையை வந்து சிறந்த முறையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்.
மற்றும் ஒரு எங்களுடைய இந்த மருத்துவ முகாமினுடைய பயன்பெறுநர் வருகை தந்திருக்கின்றார். ஐயா வணக்கம், உங்களுடைய பேர்?
வணக்கம். அருட்செல்வம்.
அருட்செல்வம். என்ன செய்கிறீங்க நீங்கள்?
நான் மொழிபெயர்ப்பாளராக கிளிநொச்சி கச்சேரியில் வேலை செய்கிறேன்.
கிளிநொச்சி கட்சியில் வேலை செய்கிறீங்க.
வேலை செய்கிறேன்.
என்ன மாதிரி இருக்குது இந்த மருத்துவ முகாம்?
எனக்கு இந்த மருத்துவமாக பார்த்தோன்னு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து இவ்வளோ பெரிய காரியத்தை சரி.
மாணவர்கள் என்று நாங்கள் கிட்டத்தட்ட இந்த யுத்தம் நிறைவடைந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தின் கணித விஞ்ஞான பிரிவில் கல்வி கற்றார்கள்.
ஓ
இப்போ எல்லாரும் படித்து ஒவ்வொரு படிநிலைகளில் இருக்கிறார்கள்.
கல்வி இருக்கிறார்கள்.
திடீரென்று நாங்கள் ஒருங்கிணைஞ்சு சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு நிறுவனமாக ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து எங்களை பதிவு செய்திருக்கிறோம். அதனுடைய முதலாவது செயற்பாடு தான் இந்த மருத்துவம்.
பார்க்க உங்களுடைய இந்த இந்த ஒரு இது ஒரு ஆரம்ப கட்டமாக நீங்கள் செய்கிறீங்க. இந்த முயற்சி ஒரு பெருமதியானது.
ம்
என்னென்னு சொன்னால் இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து பல பல தொல்லைகளான விடயங்களில் ஒன்று கூடுறாங்க, போதைகளை ஒன்று கூடி அடிக்கிறாங்க.
மிக சட்டவிரோதமான செயல்பாடுகளையும் ஒரு பகுதி இளைஞர்கள் செய்கிறாங்க. இந்த மாவட்டத்திலேயே பெரிய கடத்தல்கள், மணல்கள், கஞ்சாக்கள், கசிப்புகள் உண்டு. இப்படியான இளைஞர் கூட்டங்கள் இருக்க இடத்துல எங்களோட சமூகத்துக்கு நான் சொல்ல வர செய்தி என்னன்னு சொன்னால், உங்களை மாதிரி கல்வி கற்று ஒரு வெற்றிகரமான தொழில் தொழில் அதிபராகவோ அல்லது ஒரு மருத்துவத்துறை ஏதாவது ஒரு துறையில முன்னேறி.
குறிப்பாக எங்களோட கேமராமேன் கூட கிளிநொச்சியில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட மிக சிறந்த ஒரு கட்டட நிர்மாண நிறுவனத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
ம்.
மிகவும் நல்ல சந்தோஷம். அப்ப ஆனபடியா நான் சொல்ல வர செய்தி இதில், இப்போ நீங்கள் செய்கிற இந்த சேவையோடே நான் கலந்து எல்லாருக்கும் சொல்ல வர விடயம், தேவையற்ற விடயங்களை நாங்கள் எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய மூளையையும் எங்களுடைய முதலீடுகளையும் செய்கிறதை விட எங்களுடைய மக்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனித்த பின்பு மிகவும் பாதிப்புக்குள்ளான ஜனங்களுக்கு உங்களால் ஆன இந்த ராமருக்கு அணில் உதவி செய்த மாதிரி நீங்கள் உங்களால் ஆன பாரிய அளவில் ஒரு நகர்த்தல் செய்யாவிட்டாலும் அணிலுக்கு வந்த அந்த உணர்வு மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு வந்துட்டது. எனக்கு அது ஒரு என்னுடைய வயதுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு விடயம் நினைச்சு பார்க்கல. ஏண்டா நீங்கள் முழுக்க நான் பார்த்தேன் எல்லாரையும், நீங்கள் எல்லாரும் உங்களால் எல்லாரும் மிகவும் அன்பாக எல்லாரையும் வரவேற்கிறீர்கள். அன்பாக எல்லாருக்கும் என்ன மாதிரின்னு விசாரிங்கள். டாக்டர்மார்களும் கூட அவங்க மிகவும் கண்ணியம். எனக்கு ஒரு சிங்கள டாக்டர் தான், அவர் பானதுறையிலிருந்து வந்திருக்கிறார். அவர் சிங்களத்திலாம் அவரை கதைச்சு அவர் நல்ல ஆலோசனைகளை வழங்கினார். எல்லாத்தையும் விட மிக சிறப்பாக ஒன்றை சொல்லணும், ஒரு முன்மாதிரியை காட்டியிருந்தீங்கள். இந்த பள்ளிக்கூட மாணவர்கள், இந்த பதிவு வேலைகள் சிறுவர்கள், எனக்கு நீங்கள் ஒரு படம் எடுத்து காட்டுங்க.
அடுத்த தலைமுறையை நாங்கள் அது ஒரு
நிச்சயம் நிச்சயமா அடுத்த தலைமுறையை நீங்கள் வளர்த்துட்டீங்க. அதுக்கு பெரிய ஒரு நன்றி. நான் பார்த்தேன் சின்ன பிள்ளைகள் அவங்க பேர் பதிஞ்சு வயது கேட்டு அதை நீங்கள் முதல்ல சொல்லி கொடுத்துருங்க, படிவா செய்யலாம்.
ஐயா, ரெண்டாயிரத்தி ஒன்பது கணித விஞ்ஞான பிரிவு மாணவர்களால் வந்து ஒழுங்கமைப்பு நடத்தப்பட்ட இந்த ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப்பால் நடத்தப்பட்ட இந்த மெடிக்கல் கேம்பை பற்றி உங்களோட கருத்து என்ன ஐயா?
உண்மையிலே இந்த மெடிக்கல் கேம்ப் இந்த பிரதேசத்தில் நடத்தப்படுவது உண்மையிலே இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு நியாயமான தூரங்கள் செல்ல வேணும். ஆனபடியால் இவர்களுக்கு கால் கை இயலாதவர்கள் மற்ற குழந்தை பிள்ளைகள் கொண்டு போகிறது இந்த மழை நேரத்தில் இப்படி நேரத்தில் இது நடத்துறது உண்மையிலே இந்த கோணாவிலுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரதேசம்னு தான் சொல்ல வேணும்.
முடியாது. ஏனென்றால்
இது உண்மையிலே இவ்வளோ காலத்துக்கு இப்படி ஒரு இது நடந்ததில்லை. ஆனால் இவர்கள் தங்களோட இதுகளையும் பார்த்து இவர்கள் செய்வது உண்மையிலே இந்த மாவட்டத்தை பொறுத்தளவும் இந்த கிராமத்தை பொறுத்தளவும் நல்ல ஒரு செயல் என்று கூறுகிறேன்.
நீங்கள் எந்த பரிசோதனைகளில் பங்கு பெற்றி பயனடைந்திருந்தீர்கள்?
நான் இப்பொழுது உண்மையிலே நான் காலையிலே டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். சுகரை பார்த்த நேரம் சுகர் கூடியிருந்தது, ப்ரெஷர்கள் அது இது எல்லாமே பார்த்து எனக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் ஒன்று சொல்லி கொடுத்தார்கள். என்னென்னு கேட்டால் அந்த கால் கையின் மூட்டுகள் நோவுகள் மற்ற ஏனைய இதுகளுக்கு ஒரு எக்ஸசைஸும் நல்ல முறையில் இருந்தார்கள். இப்படி உண்மையிலே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உண்மையிலே அவர்களை குறை சொல்வதற்கு இல்லை. அவர்கள் வர்ற நோயாளிகளை கவனிக்க முடியாது. இது ஒரு நல்ல ஒரு இதென்று தான் சொல்லுகிறேன்.
ம் அப்போ இயன் மருத்துவர்கள் உங்களை சிறந்த முறையில் அந்த பயிற்சியில் சொல்லி தந்துக்கால் அதை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக வீட்டை போய் செய்து அதை கடைப்பிடிக்கணும். அதை விட அதை சொல்லி தந்த அந்த விழிப்புணர்வான விடயங்களையும் தொடர்ந்து கடைப்பிடிச்சு அதை விட இது இந்த உங்களோட கிராம மக்களுக்கு எந்த முக்கியத்துவம் வாய்ந்தது, உங்களோட கிராமத்தில் இந்த வைத்தியசாலையில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இது உங்களுக்கு இங்கே வந்து செய்ததால் உங்களுக்கு அந்த தூர இடங்களுக்கு போய் செய்கிறத அந்த தூர பிரயாணங்கள் இந்த கஷ்டங்கள் குறைஞ்சிருக்கா, மருந்துகள் மற்றும் அது மற்ற வசதிகள் வழங்கப்பட்டிருக்குதா?
பயனடைவானும்.
உண்மையிலே இந்த கோணாவிலை பொறுத்தளவில் பரந்த ஒரு பிரதேசம். ஜூனியங்குளத்திலிருந்து கிளிநொச்சிக்கு செல்வதென்றால் உண்மையிலே பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் செல்ல வேணும். அதேபோல் அக்கரையானுக்கு செல்வதென்றால் ஆறு கிலோமீட்டர் செல்ல வேணும். அதேபோல் இங்கிருந்து செல்வதென்றால் எட்டு பத்து கிலோமீட்டர் அக்கரையானுக்கு செல்ல வேணும். கிளிநொச்சி செல்வதுனா பதினாலு கிலோமீட்டர் செல்ல வேணும். ஆனால் உண்மையிலே சில இங்கே பார்க்கும் பொழுது ஒருவருக்கு என்ன நோய் இருக்கிறது என்பதை துல்லியமாக கண்டு கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருந்தது. இது உண்மையிலே இந்த மக்களுக்கு கிடைத்த ஒரு பாரிய வெற்றின்னு சொல்லணும். பாரிய இந்த சுகாதாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு. இந்த நீங்கள் படித்துவிட்டு இதை எங்களுடைய மாவட்டத்துக்கு நீங்கள் செய்வது இதே போல் ஒரு பெரிய ஒரு நன்கொடை என்று தான் சொல்லணும். இப்படி ஒரு விழிப்புணர்வை நீங்கள் எல்லாம் சேர்ந்து செய்வது உண்மையிலே எமது பிரதேசத்துக்கும் இந்த இதுக்கும் நல்ல ஒரு வழிகாட்டலாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
நன்றியா, நன்றி, மிக்க நன்றி.
அதில் சப்போர்ட் பண்ணால் சும்மா வச்சிருங்க கொஞ்சம் தட்டுங்க.
அப்புறம் விடுங்க, இழுத்து மடிச்சு வச்சிருங்க. என்னடா சரிங்க, திருப்பி நீட்டுங்க, இழுத்து மடிச்சு வச்சிருங்க. நீங்கள் எண்ணுங்க மேலே பத்தணும் அப்படி செய்யுங்க மாறி மாறி. சரிதானே? ரெண்டு காலுக்கும் கையெல்லாம் பிடிக்க மாட்டேன். நீங்கள் பிடிப்பாரா?
கையையும் காட்டி
பிடிப்பீங்களா? பிடிப்பீங்க. கையும் மடிங்களா?
கிழக்கு சங்காளர்
உங்களை முதல் சொல்லி தந்துருப்பீங்க தானே, சொல்லி தரேன் இல்லையா? இழுத்து மடி, இழுத்து மடிங்க, சுற்றி பிடிங்க, இழுத்து மடிங்க.
சுத்தி பிடிக்கிறாங்க. எப்படி?
ஆ, இப்படி ஜன்னல் கம்பி எதையும் கட்டிட்டு இதில் நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஓடிக்கிங்க. சப்போர்ட் பண்ணாமல் ஜன்னல் கம்பி இருக்குன்னு தானே, முன்னுக்கு ஜன்னல் கம்பி கட்டிட்டு இழுத்து மடிச்சு வச்சிருங்க. பத்தெண்ணம் மட்டும் வச்சிருங்க. புறா விடுங்க. இவ்வளோதானே. இதை மாதிரி மாறி மாறி ரெண்டு கைக்கும் தேவைங்க ரப்பரப்பா வச்சு. சரியா? அப்போ பயிற்சிக்கு போங்க, பிசியோதெரபி அங்கே இங்கே போய் செய்யலாம் தானே, கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டு போய் செய்யுங்க. உங்களுக்கு சொல்லி தந்தேன் முதல்ல என்னென்று வந்தது உங்களுக்கு? இப்போ அவ சொல்லி தந்தா தானே பயிற்சி நிறையா.
ஓ, தொடர்ந்து செய்யணும். அதான் நீ கூட்டிட்டு போ வசதியில். எங்கே இருக்கிற நீங்கள்?
இப்போ நான் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆளை காட்டுறேன். இவர் தான் ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப் நிறுவனத்தினுடைய தலைவர் கம்சபாலன். கம்சன், என்ன நடந்துட்டு இருக்கு? ம மருத்துவ முகாம் இங்கே மருந்து வழங்கக்கூடிய பகுதி இருக்கிறது. நாங்கள் அந்த அங்காள ஊர் பகுதியெல்லாம் காய்ச்சி கொண்டு வந்துட்டோம். என்னென்ன சிகிச்சைகள் வழங்கப்படுதுன்னு காட்டிட்டோம். நீங்கள் கொமனா சொல்லுங்கள், இந்த மருத்துவ முகாம் என்ன மாதிரி வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கோம்?
இந்த மருத்துவ முகாமில் இதுவரைக்கும் நானூற்றி அறுபத்தி நாலு பேருக்கிட்ட சிகிச்சை பெற்று பல்வேறு
பல்வேறுபட்ட பிரிவுகளில் நானூற்றி அறுபத்தி நாலு பேர் சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க.
பேர் ஜென்ரல் மெடிசனில் நூற்றி அறுபத்தஞ்சு பேர், ஐயில் வந்து டோட்டலாக இருநூற்றி நாற்பது பேருக்கிட்ட, ஆயுர்வேதம் அறுபத்தி நாலு. தொடர்ந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ லஞ்ச் டைம் பண்ணுறபடியே கொஞ்சம் மக்கள் தொகை குறைஞ்ச மாதிரி இருக்கிறது.
மக்கள் மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது.
இந்த ம மருந்துகள் எல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே பார்த்தோம்னா பரியளவில் சனம் இருக்கின்றது. சோர்ஸ் நாங்கள் அங்கே அதை பார்ப்போம் என்ன கொண்டு கொண்டா.
Six hours.
Kamsan சொல்லுங்க, இந்த பகுதி தான் எங்களுடைய மருந்து வழங்கக்கூடிய பகுதி. காலையிலிருந்து மிகவும் பரபரப்பாக இயங்கக்கூடிய பகுதி. எங்களுடைய நண்பர்கள் டிலீபன், லூசியா, சுமங்கலா வேலை மருந்து வழங்கல் பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. பெருமளவான ஆட்கள் கூடின பகுதியாக வந்து இப்போதைக்கு தான் இருக்கு. இதன் அடிப்படையில் வழங்கப்படுது.
இந்த மருந்துகள்
எந்த மாதிரி நீங்கள் இதை கொள்வனவு செய்திருந்தீங்க உங்களோட நிறுவனத்துக்கு?
இந்த நண்பர்கள் மூலம் சேர்க்கப்பட்ட நிதியிலிருந்து யாழ்ப்பாணத்தில்
இதை நான் ஸ்டார்ட்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கணும்னு சொன்னால், இந்த மருத்துவ முகாம் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது முழுமையாக எங்களுடைய, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், கிளிநொச்சி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கணித விஞ்ஞான பிரிவில் கல்வி கற்ற மாணவர்கள் நாங்கள் ஒன்று திரண்டு ஒரு சமூக பணி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப் என்ற நிறுவனமாக பரிணமித்து இந்த சேவையை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதுங்க இதுக்காக திரட்டப்பட்ட நிதி முழுக்க எங்களுடைய உறுப்பினர்களிடமிருந்து நன்கொடையாக திரட்டப்பட்டதான். வெளியகமாக எந்த ஒரு நிதி பங்களிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளாம இந்த நிகழ்வு வந்து எங்களுடைய உறுப்பினர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட நிதி உதவியில பெற்றுக்கொள்ளப்பட்ட மருந்துகள் தான்.
இந்த மருந்துகளை வந்து செய்து கொண்டு பல பல லட்சக்கணக்கான பொறுமதியான மருந்துகள், குறிப்பாக சிறுவர் மருத்துவம் மற்றும் பொது மருத்துவங்களுக்கு தேவையான மருந்துகள் அனைத்தும் யாழ் பகுதியில் இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் இருக்க மொத்த மருந்துட பொ பொறுமதி வந்து நாலு லட்சம்.
இங்க இந்த மருத்துவ முகாமில் இந்த மருந்துகளுடைய பெறுமதி மட்டும் நான்கு லட்சம் ரூபாய்க்கு குறையாம இருக்குன்னு சொல்லி தலைவர் சொல்றார். அவர் தான் அந்த மருந்து கொள்வனவில் ஈடுபட்டிருந்தார். இப்போ அண்மை காலமாக வந்து எங்களோட நாட்டில் வந்து மருந்துகளுக்கான தட்டுப்பாடு நிலை வருவது நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. விலைகளும் வந்து மருந்து விலைகளும் வந்து உயர்வாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாங்கள் இந்த கோணாவில் பிரதேச மக்களுக்கு இந்த நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியான மருந்து வந்து இங்க கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம் ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப் நிறுவனத்தின் ஊடாக. நாங்கள் எங்களுடைய நிறுவனத்துடைய முதலாவது சமூகசார் செயற்பாடுக்காக கோணாவில் மண்ணை தெரிவு செய்ய போது தெரிவு செய்த போது அதனை தெரிவு நடத்துவதற்கு ஒரு பொருத்தமான இடமும் தேவைப்பட்டது. அந்த வகையிலே எங்களுக்கு அந்த இடத்தை வழங்கி தொடர்ந்து எங்களுக்கான ஆதரவை தந்து நாங்கள் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்த செயற்பாடுகள் இப்போது கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலங்கள் நிறைவேற்றிருக்கின்றது. அதுவரை எங்களோடு இந்த களத்திலே நின்று எங்களை இந்த சேவையை மக்களுக்கு உரிய முறையில் வழங்குவதற்கு இந்த பாடசாலையினுடைய அதிபர் திருவாளர் அம்பிகை பாகன் அவர்கள் எங்களுக்கு பெருமான உதவிகளை செய்திருந்தார். அதுக்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சார், உங்களுடைய மண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு மருத்துவ முகாம் எந்த வகையில் தேவைப்படுது?
அஹ், நான் நினைக்கின்றேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகூடிய சனத்தொகை இருக்கிற ஒரு கிராமமாக கோணால் கிராமம் இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே இங்கே வசிக்கிறார்கள்னு நான் நினைக்கிறேன். ஆகவே மிக முக்கியமானது இங்கே பல மிகவும் வறுமை கோட்டு கீழ் இருக்கிற மக்கள் வசிக்கிற, அதாவது பொருளாதார வசதி குன்றி மிகவும் அன்றாட கூலி வேலைக்கு போகிற மக்கள் தான் பெருந்தொகையான மக்கள் இங்கே வாழ்கிறார்கள். ஆகவே அந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகளில் ஒன்று இந்த சுகாதாரம். அப்போ சுகாதாரம் ரீதியான அவர்களுக்கு உணவு கிடைக்குதா, அவர்களுக்கான உடல் உலகம் சார்ந்த அஹ், ஒரு திருப்தியான வாழ்வு அவை கிடைக்குதா என்றது சந்தேகம்தான். ஏனென்றால் இப்போ ஒரு நாளாந்த வாழ்க்கைக்கு ஒரு நாளாந்த ஒரு குடும்ப வருமானத்துக்கு உழைப்பது என்பது மிக மிக கடினம். ஆகவே அந்த க காலகட்டத்தில் நாங்கள் இந்த பிள்ளை இந்த வறுமைக்கோட்டு கீழ் இருக்கிற இந்த மக்கள் நகரப்புறத்தில் இருக்கின்ற அஹ், வ- மாவட்ட வைத்தியசாலைக்கு போய் தங்களுடைய நலன்களை பாதுகாத்து அல்லது நாங்கள் தங்களுடைய சிகிச்சைகளை பெறுவது என்பது மிக மிக கடினம். அண்ட் அவர்கள் போனால் அந்த ஒரு நாள் அப்படியே இல்லாமல் போய்விடும். இருபத்தி நாலு மணி நேரம் அந்த நகரப்புற வைத்தியசாலை சென்றால் போய்விடும். ஆனால் இங்கே கிட்டத்தட்ட அவர்கள் வந்தால் ஒரு மணித்தியாலத்துக்குள்ளே தங்களுக்கு தேவையான சுகாதார வசதிகளை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள், நிறைவாக செல்கிறார்கள். அதை நினைக்கும் போது எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்கிறது. கடவுளுக்கும் நன்றி சொல்லுகிறேன், உங்களுக்கும் நன்றி சொல்லுகிறேன். என்று கேட்டால் இது மிக மிக முக்கியமானது இந்த கிராமத்துக்கு. அதாவது அவர்கள் காலடிக்கு தேடி வந்திருக்கிற இந்த சுகாதார வசதி.
ஆமாம், நாங்கள் உண்மையிலேயே ஒரு நிறைந்த ஒரு புள்ளி விவரங்களை எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் இந்த கோணாவில் பிரதேசத்தை தெரிவு செய்திருந்தோம். நாங்கள் தெரிவு செய்ததற்காக உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று சொன்னால், நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிக சனத்தொகை கொண்ட பிரதேசமாக இந்த பிரதேசம் காணப்படுகின்றது என்று சொல்லி, அதே நேரத்தில் மருத்துவ தேவையும் அதிக அளவிலே தேவைப்படக்கூடிய ஒரு பிரதேசம் என்று சொல்லி. நன்றி சார். நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய சமூக சேவைகளுக்கு உங்களுடைய ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் இருக்க வேண்டும் என்று உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம் சார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் உங்களை சந்திப்போம்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.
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 ரகு, இந்த பகுதியில் ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கிராமப்புறங்கள் வந்து இன்றைக்கும் ஆயுர்வேத சிகிச்சை வந்து தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நோயாளர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். அது மாதிரி நாங்கள் ஆரம்பத்தில் இதை பிளான் பண்ண வந்து இந்த பகுதியில் ஆயுர்வேத தொடர்பான சிகிச்சை பெறுகின்ற நோயாளர்களுடைய கணக்கெடுப்பு எடுத்துக்கொண்டு தொடங்கினோம். இந்த வகையில் ஆரம்பத்தில் வந்து இங்கேயும் வந்து பெருமளவான ஆட்கள் சிகிச்சை பெற்றிருந்தாங்க. என்னென்ன மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் டாக்டர்ஸோட கதைக்கூடிய சூழ்நிலை இருக்க நினைக்கிறோம். உள்ள போய் பார்ப்போம். அதை
இங்கு வந்து ஆயுர்வேதத்தில் சிறப்பாக நிறைய நோயாளிகள் சிகிச்சை பெற்றிருந்தார்கள். அந்த வகையில் நேலியா மற்றும் டாக்டர் சிவனேசன் அவர்கள் சேவையை வழங்குகின்றார்கள். இங்கு இப்போது நண்பகல் நேரமாக இருக்கால் நிறைய நோயாளிகள் சிகிச்சை பெற்று சென்றிருக்கிறார்கள்.
ஆயுர்வேத துறைக்கு வாரது இந்த தொகை கணிசமான அவ்வளோதான் இருக்கும். என்னென்னு சொன்னால் அது கவர்ச்சியான ஒரு வைத்தியம். அப்போ அது ஆங்கில மருத்துவத்தையும் எடுத்து இதையும் பெறுவார்கள். கூடுதலாக ஆயுர்வேதத்தில் பெறுவதற்குரியது இந்த மூட்டு வலி, வயிறுகளுக்கான மூட்டு வலி, சின்ன பிள்ளைகளுக்கான சளி இருமல் மற்றும் பெண் நோயியல் சம்பந்தமான வைத்தியல் வருத்தங்களுக்கு கூடுதலாக சிகிச்சை பெறுவதற்காக விரும்புவார்கள். அவர்களே இன்றும் வருகை தந்தனர்.
பட் தற்போது ஆயுர்வேத சிகிச்சையை விடுத்து அவர்கள் மேற்கத்திய மருத்துவத்துறையை நாடி செல்லக்கூடிய தன்மை காணப்படுகின்றதாங்க சமூகத்தில்.
மேலத்தைய மருத்துவத்துக்கென்று ஒரு நோயாளர் கூட்டம் இருக்கும், ஆயுர்வேத வைத்தியத்துறைக்கும் ஒரு நோயாளர் கூட்டம் இருக்கும். சிலது கட்டாயம் மேலத்தைய மருத்துவத்தால் தான் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ பொதுவாக ஒரு சர்ஜிக்கல் கண்டிஷனோ, சர்ஜிக்கல் என்றால் ஒரு சத்திர சிகிச்சை போக வேண்டிய ஒரு விஷயத்தை ஆயுர்வேதத்தால் மாற்றுவோம் என்று நூறு வீதம் சொல்லிடலாம். அதை விட கூடுதலான இன்வெஸ்டிகேஷன், அதாவது மருத்துவ பரிசோதனைகள் சம்பந்தமாக நாங்கள் ஆங்கில மருத்துவத்துறையை தான் நாட வேண்டும். ஆனாலும் சில வே மருத்துவ நிலைகளில் சில வைத்திய நிபுணர்கள் கூட, ஆங்கில வைத்திய நிபுணர்கள் கூட சில விடயங்களுக்காக வேண்டி நீங்கள் போய் இதை ஆயுர்வேதத்தில் தொடருங்கள் மிகுதியை என்று சொல்லி ரிஃபர் பண்ணி விடுற நோயாளர்களும் உண்டு.
வழக்கமாக நீங்கள் உங்களுடைய வைத்திய சேவை வழங்குகின்ற நிலையங்களிலிருந்து கொண்டு இந்த மருத்துவ சேவை வழங்குவதற்கு இவ்வாறான மருத்துவ முகாம்களிலிருந்து இந்த ஆயுர்வேத சிகிச்சையை வழங்குவதற்கு இடையில என்ன மாதிரியான வித்தியாசம் இருக்கு?
அங்கு வருபவர்கள் பொதுவாக வளமையாக வருபவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் இங்கு வந்து ஒரு சித்த அல்லது ஆயுர்வேத வை வைத்தியம் என்று சொன்னால் புதிதாகவும் வருவார்கள். இப்போ திடீர் வருத்தங்களுக்கும் வருவார்கள். இப்போ வந்து தலைமையர் உதிர்தல் போன்ற நோய்களுக்கு கூடுதலாக பெண்கள் இல்லாட்டி பாடசாலை மாணவர்கள் இப்போ இங்கிருந்து அங்கு வருவதை விட இதில் ஒரு கால் எண்ணெயை எடுத்து பார்த்து போட்டு அதற்கு சரியான பலன் கிடைத்தால் திரும்ப அது எங்கள் நிலையங்களுக்கு வருவார்கள்.
ஆம், அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினத்தில் எங்களுடைய இந்த மருத்துவ முகாமில் ஆயுர்வேத சிகிச்சையின் ஊடாக கூட கணிசமானவர்களுக்கு சிகிச்சை வழங்கி இருக்கின்றோம். இன்னும் ரெண்டு மணி வரை இன்னும் பலர் இந்த சிகிச்சை நிலையத்தின் ஊடாக பயன்பெற இருக்கின்றார்கள். Thank you doctor.
நன்றி.
இந்த பிரதேசத்துலேருந்து கிளிநொச்சிக்கு வந்து மருந்து எடுக்கிறது வந்து அந்த மக்களுக்கு வந்து சரியான கஷ்டம். அப்போ போக்குவரத்து வசதி எல்லாம் அவங்களுக்கு குறைவாக இருக்கிறதால நாங்கள் இப்படி நடமாடும் மொபைல் செய்ததால் இன்றைக்கு ஒரு தொண்ணூறுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து எங்கட சிகிச்சையை வந்து பெற்று பலனடைஞ்சிருக்கிறேன்னு நான் இந்த சி திட்டம், அதாவது நடமாடும் மொபைல் செய்தனைச்சு மகிழ்ச்சி அடைகின்றேன். Thank you.
நீங்கள் மருத்துவராக வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப் நிறுவனத்தினுடைய ஒரு முக்கியமான உறுப்பினர் என்ற வகையில் அந்த நிறுவனம் சார்ந்த கருத்துக்களையும் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கு.
நிறுவனம் சார்ந்தது இந்த பிரதேசத்தை வந்து செலக்ட் பண்ணி செய்தது வந்து மிகவும் பெருமைக்குரிய விஷயம். அது எங்கது மா உமது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் செய்துன்னுச்சு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன்.
என்ன மாதிரியான விஷயத்துக்காக நீங்கள் இன்றைக்கு சிகிச்சை போகிறதுக்கு இந்த மருத்துவ முகாமுக்கு வந்திருக்கிறீங்க?
Thank you.
அன்றைக்கு கண் ஆப்ரேஷன் செய்தேன் நான்.
ஆ
இப்போ இருபது நாள் ஆகுது.
ம்
அதுக்கு கண் கண்ணாடிக்கென்று வந்தேன்.
ம்
அப்போ கண்ணாடி பதிய எனக்கு இயலாமல் போச்சுது.
ரைட்.
ஏனெண்டா ஆஸ்பத்திரியில் பதியலாம் தானே.
ஓ
அதால் இப்போ கால் கொண்டு முழங்கால் நடக்க இயலாது.
ஓகே
மற்றது பிளட் கொடுக்கணுமென்று யோசித்தேன் நான். வீட்லேயே ஒன்றும் சாப்பிடல, தண்ணி குடிக்கல.
ரைட். ஆ
வந்து பிளட் கொடுத்துட்டு இப்போ வாரக்கிழமை அக்கறையான ஆஸ்பத்திரிக்கு போகணும் போகிறேன்.
போகணும். இந்த இன்னும்
இப்போ ஐயா வந்து சொல்லிட்டார். இப்போ டாக்டர் சொன்னார், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பரவாயில்ல, கிளினிக் கோப்பியெல்லாம் எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு வாங்கண்டு சொல்லியிருக்கிறேன்.
என்ன சொன்னார்? ஆ ரைட்.
அப்போ போனால் மருத்துவர் நல்ல தானே.
எப்படி இது இப்போ பயனாளர் ஒரு மருத்துவ முகாமா இந்த கிராமத்துக்கு? ஆ இதுக்கு முதல் நடந்திருக்கா இந்த மருத்துவ முகாம்?
இதுக்கு ஓ ஓ அக்கறையான் தான் வந்து இங்கே வேலை செய்யும் அந்த பள்ளிக்கூடத்தில் நின்று அக்கறையான் தான் வந்தது.
ரைட்.
அதில் வந்து எனக்கு கண் கிளினிக்கெல்லாம் அங்கே துண்டு போட்டு தந்து.
நீங்கள் கண் காட்டியிருக்கலாம். இங்கே கண் கிளினிக்குக்கான ஒரு பகுதி இயங்கி கொண்டெல்லாம் இருக்கு.
எங்கே இல்லை கிளினிக் ஒப்பரம் செய்துட்டேன் தானே கண்.
அங்கே அங்கே இருக்கு. நீங்கள் அதை பார்க்கலையா? ஓ இல்லை, நீங்கள் கண் சம்மந்தமாக எதுவும் கதைக்கணும் டாக்டர் மாதிரி இருக்கு நம்ம.
ஆ கதைக்கலாம்.
நீங்கள் அவையோடையும் கதைச்சு கொள்ளலாம். எல்லா விதமான இதுக்கான சிகிச்சையும் வந்து இன்றைக்கு இங்கே நடந்த ஒன்று.
ஆ
இப்போ நீங்கள் வீட்டை போய்க்க சொல்லலாம், இங்கே எல்லாத்துக்குமா நடக்குது. கண்ணும் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண் இருக்குது, எல்லாம் இருக்குது.
கண் இருக்கா?
சிறுவங்க கண்ணாடி அங்கே பார்த்தீங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்க.
இப்போ எனக்கு கண்ணாடி மட்டும்தான் தேவை. பதியினவன் நான் கண்ணாடி பதிய தான் நம்ம கண்ணாடி பதிஞ்சிட்டு போயிட்டா சோழி இல்லை.
ம்
மற்றது என்னென்னா வேலை வேலை செய்யணும் எனக்கு கூலி வேலை.
வேலை என்ன வேலை?
என்னென்ன வேலை கிடச்சுன்னா நீங்கள் தருவீங்களா வேலை?
ஆ நான் உங்களுக்கு கேமராமேன் வேலை ஒன்று தான் இருக்கு. நீங்கள் அந்த கேமரா பிடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. கேமரா பிடிக்க தெரியுமா உங்களுக்கு? ஃபோட்டோ ஃபோட்டோட வீடியோ தெரியும்.
ஃபோட்டோ எடுக்கிறேன்னு இதை பிடிக்கவா?
அதை பிடிச்சி நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் சரி.
யாரு
என்ன நான் காய்ச்சி கொண்டு இருப்போம். அப்படி தேவையெல்லாம் காய்க்கிறதா எனக்கு வேலை. நீங்கள் இதை வீடியோ பண்ணினீங்கன்னு சொன்னால் சரி. அதே இல்லை உங்களால் செய்வீங்களா? நீங்கள்
என்னண்டா காட்டி தான் தான் செய்வேன்.
செய்வீங்க. ரைட். இது உங்களோட உங்களுக்கு அந்த அந்த விஷயம் சம்மந்தமாக எங்களோட நிறுவனத்தில் தலைவர் கம்சன் இருக்கிறார். அவர் வந்து உங்களோட கதைப்பார். அவர் வந்து சந்திச்சு காய்ச்சி கொண்டு அவர் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கார். சரியா?
ஓ சரி.
ஓகே ஓகே வந்துட்டு கிட்டத்தட்ட லஞ்ச் டைமுக்காக எங்களோட மருத்துவ முகாம் வந்து மூடப்பட்டு கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் மருத்துவ முகாம் ஆரம்பிக்கலே வந்து இவங்க Surekha, doctor Surekha, dental surgeon, அவ வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா வந்து முடிகிறதுக்குள்ள தன்னோட ஒரு வீடியோ எடுத்துருவோம்னு சொன்னபடியாக நாங்கள் இந்த நேரம் கேமராவெல்லாம் சார்ஜ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். வணக்கம் சுரேகா.
வணக்கம்.
இந்த மாதிரியான மருத்துவ சேவைகள் இந்த மருத்துவ முகாமினூடாக நீங்கள் வழங்கி இருக்கிறீங்க?
நாங்கள் பரிசோதனைகளை செய்திருக்கிறோம். அதே நேரத்தில் பல் பிடுங்குதல், பல் அடைத்தல், மற்றது எங்களோட இங்கே செய்ய முடியாத மற்ற மேலதிக சிகிச்சைகளுக்காக மாவட்ட வைத்தியசாலை கிளிநொச்சி மற்றும் பிரதேச வைத்தியசாலை அக்கராயன்குளம் மற்றும் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் ஆகியவற்றுக்கு இங்கே செய்ய முடியாத ஏ ஏனைய சிகிச்சைகளுக்காக, மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைத்திருக்கிறோம்.
ம்
மற்றது பற் சுகாதாரம் சம்பந்தமான விழிப்புணர்வுகள், மற்றது அதால் ஏற்படுற பாதிப்புகள், அதை எவ்வளோ எவ்வாறு தடுக்கலாம், அதை குறைக்கலாம் என்ற ரீதியில் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செயற்பாடுகளையும் மேற்கொண்டிருக்கிறோம். எமது அமைப்பில் நான் மட்டும் டென்டல் சர்ஜன் இருக்கிறதால எங்களோட பிராந்திய வைத்திய அதிகாரி பணிமனை கிளிநொச்சி மற்றும் பிராந்திய வைத்திய அதிகாரி பணிமனை மன்னார் ஆகியவற்றிலிருந்தும் இதற்கு பங்களிப்பு வழங்குவதற்காக எங்களோடு சேர்ந்து சேவை.
இவ- இவங்களை பொறுத்த மட்டும் இவங்க வந்து எங்களோட அஹ், கல்வி கற்ற இவங்களும் இந்த ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப்பினுடைய ஒரு முக்கியமான உறுப்பினர். நீங்கள் வந்து இப்போ டாக்டர்ன்றதுக்கு அப்பால் எங்களோட இந்த நிறுவனத்தினுடைய ஒரு உறுப்பினர். அந்த வகையில் வந்து அவங்க கொண்டு வந்த ம- மற்ற இந்த துறை சார்ந்த நிபுணர்களை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறாங்க.
Doctor Dushyanthan, Mannar hospital, Mannar R D H S office relief dental சர்ஜனாக work பண்ணுறேன்.
சரி, என்ன மாதிரி இந்த மருத்துவ முகாம் என்ன மாதிரி இருந்தது இங்கே?
ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நாங்கள் டுவெண்ட்டி டூ பேஷண்ட்டுக்கு மேலே செய்திருக்கிறோம். ஆனால் ப்ரொசீஜர்ஸில் கூட வந்திருக்கு.
இல்லை, பலமே நீங்கள் வைத்தியசாலையில இருந்து கொண்டு இந்த சேவையை வழங்குறதுக்கும் இப்படி ஒரு நடமாடும் சேவையின் ஊடாக கிராமப்புறங்களுக்கு வந்து இந்த சேவையை வந்து வழங்குறதுக்கும் இடையில என்ன மாதிரியான வித்தியாசம் இருக்கு?
இதில் வந்து அக்சஸ் இல்லாத இடத்துக்கு தானே வந்து செய்கிறோம். அப்போ ஹாஸ்பிட்டல் வர முடியாத சில பேஷண்ட்ஸுக்கு இங்கே வந்து செய்கிறது அவங்களுக்கு பய பயனுள்ளதாக இருக்கும்.
ஓகே, எங்களுடைய இந்த கேம்புக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு மிக மிக நன்றி. உங்களோட மற்ற சீனியர் ஸ்டாஃப் எல்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க, எங்களுக்கு ஒரு அறிமுகம் செய்து வச்சீங்கன்னு சொன்னால் அதுவும் இலகுவாக இருக்கும் உங்களுக்கு மற்ற ஆட்களை.
இவர் doctor Amila,
ah
Mobile dental surgeon, Mannar Mannar R D H S office.
mobile dental சர்ஜனாக இருக்காங்க.
Sir.
Our.
Regional dental surgeon.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் மன்னாரில் பிராந்திய பல்வைத்திய நிபுணராக இருக்கிறேன். எங்களோட பிராந்திய அஹ், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க எங்களோட நடமாடும் பற்சிகிச்சை அஹ், வைத்தியரும் அவரோட டீமும் அவரோட எங்களோட டாக்டர் துஷேந்தனும் நாங்கள் ஒரு டீமாக இங்கே வந்தோம். அஹ், இது உண்மையாக மக்களுக்கு தேவையான ஒரு சர்வீஸ். கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் போய் சில நேரம் அவங்களோட ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பெற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கும். ஆஹ் அந்த வகையில் இந்த இது ஒரு அத்தனை நீங்கள் ஒரு படித்த அந்த ஒரு ஸ்கூலில் படித்த ஆக்க ஒரு டீமாக வந்து இப்படி வேலை செய்கிறது அது உண்மையாக மக்களுக்கு நல்ல ஒரு பிரயோசனமாக இருக்கும். மற்ற ஆக்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். அவங்களும் எதிர்காலத்தில் இப்படி ஒன்று செய்கிறதுக்கு. ரைட். அதால் உங்களை நான் இதில் வாழ்த்துறேன். நான் நீங்கள் முதல் வெள்ளனியை அந்த இது செய்யும் போதே நான் ஜோதிச்சேன். அஹ் எத்தனையோ பேர் படிச்சுட்டு எங்கேயோ போய் இருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒன்றை நினைக்கிறது அது அது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் உங்களுக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களையும் கூப்பிட்டு நாங்கள் இதில் வந்து கலந்து கொண்டது எங்களுக்கும் பெரிய சந்தோஷம். அதோட எங்களோட கிளிநொச்சி பிராந்தியத்தில் வேலை செய்கிற பல் டாக்டர், பல் வைத்தியர் ரெண்டு பேரும் எங்களோட இணைஞ்சு கொண்டாங்க. அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்வோம். Thank you.
கொஞ்சம் விழிப்புணர்வு குறைவான ஆட்கள் கொஞ்சம் இந்த மாதிரி ஏரியாக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் அவைகளுக்கு சிறந்த முறையில் எங்களோட எங்களால் முடிஞ்ச அளவு அஹ், அவைகளுக்கு வாய் சுகாதாரம் சம்பந்தமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறோம்.
அஹ் மற்றது வந்து அஹ் மன்னார்ல இருந்து வந்து அஹ் அவ்வளோ தூரம் இருந்து வந்து கிளிநொச்சி மக்களுக்கான அந்த சேவையை வழங்கின இந்த மன்னார் மொபைல் டென்டல் சர்வீஸ்ல இருந்து வந்து எங்களோட வைத்திய அதிகாரிகளுக்கு எங்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட அம், பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனை சார்பாகவும், நான் இங்கே கிளிநொச்சியில் மொபைல் டென்டல் சர்ஜனாக ஒர்க் பண்ணுறேன், என் சார்பாகவும் எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது இது மாதிரி முகாம்கள் வந்து மேலும் மேலும் நடக்க வேணும். மற்றது இந்த two thousand nine batch biomaths படித்த ஆட்கள் வந்து அஹ், இப்படியான இதுகளை செய்கிறது, இப்படியான மெடிக்கல் கேம்புகளை செய்கிறது வந்து ஒரு மற்ற பிள்ளைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறபடியாக அவைகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி. நாங்களும் உங்கள் அனைவருக்கும் ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹோப் நிறுவனத்தின் ஊடாக எங்களுடைய நன்றிகளையும் அஹ், பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.